om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது ராஜயோகத்தோட உன் அப்பன் திருச்செந்தூர் murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன். இந்த முறையாவது நான் சொல்றதை கேட்டு என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தயாராகு. இந்த முறையும் நான் உனக்கு கொடுப்பதை தவற விட்டுவிட்டால் அப்புறம் என்னால் கூட உன்னை காப்பாற்ற முடியாது. ஏன்னா பல விஷயங்களில் நான் உனக்கு உதவி செய்கிறதுக்காகவும் நீ நினச்சதை நல்லதை கொடுத்து நடத்தி கொடுப்பதற்குமாகவே மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வர்றேன். நீ எப்போ கவலையாக இருந்தாலும், எந்த இடத்தில் என்னை விட்டு எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் பக்கத்திலே தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். உன் மனசில் இருக்கக்கூடிய கவலைகளையெல்லாம் நீக்கி உனக்கு ஆறுதல் தரும் தகப்பனாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். கல்வி சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும், வேலை வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், திருமணம் நடக்கலைன்னு கவலைப்பட்டாலும், குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டாலும், உடல் குறைபாடுகளாலையும் உடல் கஷ்டம் நோய் நொடிகளால் மாட்டிக்கிட்டு இருந்தாலும், அனைத்திலிருந்தும் உன்னை காப்பாற்றக்கூடிய சக்தியாக, உனக்கான அருளை கொடுக்கக்கூடிய தகப்பனாக இந்த murugan நான் தானே இருக்கேன். நீ எதையுமே எதிர்மறையாக யோசிக்காம நம்பிக்கையோட முன்னேறி வா. இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையில என்னடா இது இவ்வளவு பிரச்சனைகளா இருக்கேன்னு நினைச்சு நீ கவலைப்படாத. எப்போதும் என்னுடைய அருள் பார்வைக்குள்ள, என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, என்னுடைய கைகளுக்குள் இருக்கக்கூடிய நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு தேவையான வேலை வாய்ப்பும் தொழிலில் உயர்வும் குடும்ப நிம்மதியும் மனசுக்கு மகிழ்ச்சியும் நல்ல ஆரோக்கியமும் நிச்சயமா உனக்கு கிடைக்கும்படி இந்த murugan அருள் செய்யத்தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். நீ செஞ்ச முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து இப்போது நிலையான முன்னேற்றத்தை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். என் அருளால உன் வாழ்க்கையே வளமானதாக மாறப்போகுது. நீயே சற்றும் யோசிக்காத நல்ல விஷயங்களை இப்போ இந்த முருகப்பெருமான் உனக்காக நடத்தி கொடுக்க போறேன். நீயாகவே இல்லாத விஷயத்தை யோசிச்சு கவலைப்படுறதும் நடக்காத விஷயத்தை நடந்துருமோன்னு யோசிப்பதும் வேண்டாம். எதிர்மறை எண்ணங்களை நீ எதையாவது யோசிச்சினா அது அப்புறம் உன் வாழ்க்கையில நடந்து நீதானே கஷ்டப்பட நேரும். எதிர்மறையான சிந்தனைகளோ எண்ணங்களோ யோசனைகளோ வரும்போதெல்லாம் நீ தான் அதை தடுத்து உன்னுடைய கவனத்தை திசை திருப்பணும். வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கணும்னா எப்போதுமே நம்பிக்கையோட நல்ல சிந்தனைகள் உனக்கு இருக்கணும். நல்ல சிந்தனை உனக்குள்ள இருந்தாலே தீமைகள் எதுவும் உன்னை வந்து நெருங்காது.
உன் கர்ம வினைகளை கூட காணாமல் போகச் செய்து உனக்கு தேவையான தைரியத்தை இந்த murugan நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உனக்கான துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். இனி ஒவ்வொரு நொடியும் நான் உன் கூடவே இருப்பேன்றதை நீ மறந்துட வேணாம். நீ என்னவோ சாதாரண மற்ற மனிதர்களைப் போல கவலைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்க. ஆனா உனக்கு துணையா உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எப்படி சாதாரண மனிதனாக கஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழப்போவாய்? நிச்சயமா இல்லை. உன்னுடைய கவலைகளையும் வருத்தத்தையும் போக்கி கோபத்தையும் எரிச்சலையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கிறேன். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் இன்பத்திற்கு பிறகு துன்பமும் துன்பத்திற்கு பிறகு இன்பமும் வரத்தான் செய்யும். இப்போது உன் வாழ்க்கையில உனக்கான இன்பத்தை நடத்தி கொடுக்க நான் வந்திருக்கேன். எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டும் கூட நடக்கிற விஷயங்களை நினைச்சு ஏன் உணர்ச்சி வசப்படுற? எப்போதும் எல்லா விஷயங்களையுமே பொறுமையோட பெருந்தன்மையோட கையால பழகிக்கோ. நீ இழந்ததையெல்லாம் தாண்டி உனக்கான விஷயங்களை பெருசா தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் கர்ம வினைகளையெல்லாம் காணாம போக செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். எல்லாவற்றையும் கடந்து நீ வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ யாருக்காக பாவம் பார்த்து இறக்கப்பட்டு விட்டு கொடுத்து போறியோ, சில நேரங்கள்ல அவங்களே உன்னை படுகுழியில தள்ளுற அளவுக்கு வேலை செய்வாங்க. ஆனா அப்படி உனக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் நீ மனசு உடைஞ்சு போகாதே. உன் உள்ளத்தின் தூய்மை என்னன்னு எனக்கு தெரியும். நீ செய்த நல்ல செயல்கள் எதுவும் வீண் போகாது. கண்டிப்பா நானே உன்னை காப்பாத்துவேன். உன் வாழ்க்கையில உனக்கு வந்து சேர வேண்டியவைகள் அனைத்தும் சிறப்பாக வந்து சேரும். தவறான மனிதர்களும் தப்பான விஷயங்களும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க. நீ செய்ய வேண்டியது எல்லாமே உன் கடமைகளை மட்டும் சரியாக செய்ய வேண்டியதுதான். முருகா முருகான்னு என் நாமத்தையே நீ சொல்லிக்கிட்டு இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறும், உன் நிலைமை மாறும். என் அருளால நானே உன்னை காப்பாத்தி உன் கர்ம வினைகளை தீர்த்து உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தருவேன். நீயே எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை இன்று உன் மனம் குளிரும்படியாக நான் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க போறேன். நீண்ட நாளாக நீ காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை இப்போது வெற்றிகரமாக முடிச்சு உன் கைகளில் ஒப்படைக்க வந்துட்டேன். உன் மனசுல இருக்க பயத்தையெல்லாம் தூக்கி எறிஞ்சிரு. இனிமே உன்னுடைய முயற்சிகள் எதுவும் வீண் போகாது. என்னுடைய அருளால உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கம் முற்படும். நான் உன் பக்கத்திலேயே இருந்து உனக்கு வழிகாட்டி பாதுகாப்பு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். இன்று முதல் உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கம் ஆரம்பம் ஆயிடுச்சுன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
என்னுடைய அருளால உன் வாழ்க்கைக்கான ஒளியை கொடுத்து உன்னை பிரகாசிக்கச் செய்வேன். இப்போது என் அருளை பரிபூரணமாக பெற்றுவிட்ட உன் வாழ்வில் இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் மனசுல இருக்க சலனத்தையும் சஞ்சலத்தையும் விடுவித்து உனக்கான வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறேன். நீ எதை நினைச்சும் பயப்படாம உன்னுடைய கடமைகளை மட்டும் சரியா செஞ்சீனா கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். கடந்த சில நாட்களாக நீ துன்பத்திலும் சோகத்திலும் மனசை சிதற விட்டிருந்த. இப்போது அந்த சோகத்தை தாண்டி எழுந்து வா. இன்னைக்கு உனக்கான நாளாக, உன் முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்க போகுது. உன் வாழ்க்கை பாதையில் இருந்த எல்லா சங்கடங்களையும் நான் அகற்றி விடுகிறேன் என் செல்வமே. நீ எதுக்கும் பயப்படாம காரியத்தில் மட்டும் கவனமாக களமிறங்கு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் கண்டிப்பா உனக்கு வெற்றி உண்டாகும். உன் வாழ்க்கைக்கு தேவையான நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் ஆதரவையும் உனக்காக நான் கொடுக்கிறேன். நீயாகவே மனசுல சுமையை சுமந்து கொண்டு கவலைப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையை வெறுக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில இனிமே எந்த தவறும் நடக்காதுன்னு இப்போதே நான் உனக்கு உறுதியா சொல்றேன். உன் வாழ்க்கையில வந்த மனிதர்கள் எல்லாரும் கர்ம வினையால உன்னை நோக்கி வந்தவங்க தான். அவங்கவங்க அவங்க கடமைக்கு அவங்க தலையெழுத்துக்கு என்ன தப்பு செய்யணுமோ அதை செஞ்சுட்டு உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு போய்கிட்டே இருந்தாலும் கண்டிப்பா அதை அப்படியே நான் தொடர விட மாட்டேன். உன் நல்ல மனசுக்காகவும் உன்னுடைய நல்ல குணத்துக்காகவும் உன்னுடைய பிரச்சனைகளை சரி செய்யறதோட மட்டும் இல்லாம அவர்கள் செய்த தவறுக்கும் உண்டான தண்டனையை கொடுத்து அவர்களையும் திருத்தி மற்ற நல்ல எல்லாருக்கும் நல்லது செய்யும்படி நான் மாற்றி அமைக்கிறேன். நீ எப்போதும் உன்னுடைய மனசையும் உன்னுடைய செயல்களையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள நீ வச்சுக்கணும். உன் மனசு ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் நீ அலைபாயாம ஆடாம நீ நினைக்கிறத தான் யோசிக்கும்படியும் உன் செயல்கள் இருக்கும்படியும் நீ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துக்கோ. நீ செஞ்ச புண்ணியத்துக்கெல்லாம் இந்த murugan ஒரு நல்ல பலனை கொடுப்பேன். இனி ஒவ்வொரு வாய்ப்பும் உனக்கு புதுசாக புது வாழ்க்கைக்கு ஆரம்பமாக அழகாக அமையப் போகுது.